அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று மிருக சிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சந்திச்சுட்டே இருக்கீங்களா? இதிலிருந்து எப்படி நாம் விடுபட்டு நம்ம வாழ்க்கையை சரி செய்யணும் அப்படின்னு ஒரே குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக மன ஆறுதலும் வெற்றியும் கிடைக்கும். இன்று வெற்றிக்கான யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்று மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நீக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். இன்று துணையுடன் அன்பாக நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் காணப்படும். இன்று அதிக பணம் வரவிற்கான சாதகமான நாள் அல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உழைப்பு காரணமாக கால்வலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையை சோதிக்கும் நாளாக அமையலாம். இன்று மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பது ரொம்பவே சிறப்பு. தெளிவான மனதின் மூலமாக இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில கடினமான சவால்களை சந்திக்க நேரிடலாம். இன்று சூழ்நிலையை திறமையாக கையாள அல்லது தவறு நேராமல் இருக்க நீங்கள் அமைதியாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய விரைப்பான தன்மை காரணமாக இன்று துணையுடன் பிரச்சனை ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பேண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சிறிது வருத்தத்தை கொடுக்கலாம். பண இழப்பு ஏற்படாமல் இருக்க எச்சரிக்கையாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகு வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்விற்கு நேரம் ஒதுக்குங்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலை உணர்வு காணப்படும். நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களுடைய ஆதரவு பெறுவீர்கள். பொதுவாக இன்று மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை தரமாக முடித்து தருவீர்கள். பணிகளை இன்று திறமையாக மேற்கொள்ளும் சுறுசுறுப்பு உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையாக பேச வாய்ப்புள்ளது. இது இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிக்கும் நல்ல வாய்ப்புள்ளது. இன்று சிறிது பணமும் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரார்த்தனை மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக நன்மை பெறலாம். இதன் மூலமாக தெளிவு கிடைக்கும். இன்று நம்பிக்கையான சிந்தனை உருவாகும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய நேர்மையான அணுகுமுறை சாதகமான பலன்களை கொடுக்கும். பணியில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். இது இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பை வளர்க்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டகரமான நிதிநிலை காணப்படுகிறது. சேமிப்பை இன்று அதிகரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்று இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை பொறுமையுடனும் சமயோஜித புத்தியுடனும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய மனதில் குழப்பம் உண்டாக்கும். அத்தகைய உணர்விற்கு ஆளாகுவதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இன்றைய பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நம்பிக்கையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். துணையுடன் ஒத்துப்போக உண்மையான முயற்சி எடுக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிக்க குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. பணம் சேமிப்பது கடினமாக இருக்கும். நிதி சம்பந்தமான விஷயங்களில் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி காரணமாக உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். நண்பர்கள் மற்றும் உடன் இருப்பவர்களுடைய ஆலோசனையை பெறுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் காணப்படும். பணிகளை திட்டமிட்டு செய்தால் நற்பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய உறவில் மனக்குழப்பம் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இன்று உங்களுடைய கருத்துக்களை துணையிடத்தில் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படுகிறது. நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க தேவையற்ற செலவுகளை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக உடல் உழைப்பு காரணமாக இன்று உங்களுக்கு கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு காரணமாக இலக்குகளை எளிதில் அடையலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகளை திறமையாக துல்லியமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்துக்களை நட்பாக பகிர்ந்து கொள்ள முடியும். இன்று உறவின் அன்பு மகிழ்ச்சியும் பொங்கும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இது உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாளுக்கு தேவையான ஆற்றல் உங்களிடம் நிறைந்து காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக இந்த நாளை சிறந்த நாளாக மாற்ற முடியும். அதன் மூலமாக ஆறுதல் மற்றும் திருப்தி கிடைக்கும். இன்று நற்பலன் காண திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. விரும்பத்தகாத சூழ்நிலையை திறமையாக கையாள அமைதியாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பழகும் போது சில கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அதிகம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பாராத காரணங்களுக்காக அதிக செலவுகள் காணப்படலாம். பண விஷயங்களை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனை உங்களை பாதிக்கலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அனுசரணையான போக்கின் மூலமாக இன்று நன்மை கிடைக்கும். இன்று தடைகள் காணப்பட்டாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் அதனை சமாளிக்க முடியும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவின் காரணமாக பணியிடத்தில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நிலவக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். உங்களது துணையுடன் அமைதியாக அமர்ந்து கலந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். பணத்தை கவனமாக சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில மாற்றங்களும் சில பயணங்களும் உங்களுக்கு காணப்படும். தொண்டு நடவடிக்கைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். சாதாரண செயல்களை ஆற்றுவதில் கூட தாமதங்கள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். அமைதியாக அதனை தீர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் குறைந்த வளர்ச்சி காணப்படுகிறது. இன்று பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஓய்விற்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பான நாள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சி காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையுடன் இன்று வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு உயரும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திறமையாக திட்டமிட்டால் வெற்றி காணலாம். உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைவாக முடிக்க நேரிடலாம். இன்று பணிகளை எளிதாக கையாள நம்பிக்கை இன்று அணுகுமுறை தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தம்பதியரிடையே பரஸ்பர மரியாதை நல்ல நல்ல முறையில் காணப்படுகிறது. இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். இன்று ஸ்திரமான நிதி நிலைமைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.